இப்போ தம்பியை வெட்டின மாதிரி தான் வெட்டுவாங்கங்கிறது கிடையாது.
ம்.
உயிரோடையே நீங்கள் வந்து ஒரு பிணம், நடைப்பிணம் அப்படிங்கிற அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே பண்ணிடுவாங்க. அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, யார் யாரை எங்கே மூவ் பண்ணுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் என்ன மைண்ட் செட்டில் இருக்கேன்னா, பரவாயில்ல தம்பி வாச்சும் ஒரே நாளில் கொன்னுட்டாங்களே, வெட்டி போட்டாங்களே, அதே பரவாயில்ல அப்படிங்கிற மைண்ட் செட்டு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. நம்மளை டெய்லியும் டெய்லியும் நம்மளை இது பண்ணுறாங்க. விட்டா கே பைத்தியக்காரன் ஆக்கிடுவானுங்க போல இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி தராங்க. மயானத்தில் வந்து அவங்க அடக்கம் செய்ய போகும்போதெல்லாம் அடித்து விரட்டிட்டாங்க. போராட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நைட்டு ஒரு மணிக்கு கரெக்டாக, பகலில் கூட பண்ண மாட்டாங்க, அந்த நைட் டைமில் இது பண்ணிடுவாங்க. அடித்து இது பண்ணிட்டாங்க, அடித்து துரத்தி விட்டாங்க. நிறையா வழக்கில் இந்தமாரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
கொலை வழக்கெல்லாம் நிறையா பேர் ஈடுபட்டுருவீங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, பாதி பேர் ஒரு ரெண்டு மூணு பேர் சரண்டர் ஆக மாட்டாங்க வேணும்னே. அந்த வழக்கை அப்போ தான் சரியாக நடத்த விடாமல் இது பண்ண முடியும் அப்படிங்கிற அதே காரணத்துக்காக தான் இவனும் பண்ணியிருக்கான்.
ம்.
நிறையா வழக்கில் வந்து தண்டனையே இல்லாமல் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கானுங்க. இந்தமாரி ஒரு சில வழக்குலையாச்சும் தண்டனை கிடைச்சி அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம்.
விசில் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தீபிகா நடராஜன். கோகுல்ராஜ் இந்த பேரை கண்டிப்பாக யாருமே மறந்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அதை பற்றின விஷயத்தை தான் கூட நம்மளும் பேச இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட கோகுல்ராஜ் அவருடைய சகோதரரும் விசிகாவினுடைய நகர செயலாளருமான கலைச்செல்வன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இந்த வழக்குக்கான தீர்ப்பு வந்தது.
ஆமாம்,
ஆயுள் தண்டனை அறிவிச்சிருக்காங்க. இன்னும் சில விஷயங்களை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்னு விரும்புகிறீங்க இல்லையா?
அதாவது தம்பியோட வழக்கு வந்து ஸ்டார்ட் ஆனது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு தான் வந்து கோகுல்ராஜ் வந்து வீட்டிலேருந்து கோயிலுக்கு கிளம்பி போகிறான். அவனோட ஃப்ரெண்டு சுவாதின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த ப்ராஜெக்டில் வந்து பேட்ச்மேட்டு, கிளாஸ்மேட்டு. அந்த ப்ராஜெக்ட் செய்யும்போது பேட்ச்மேட்டு. ஸோ அதனால் வந்து அந்த பழக்கம் இருக்கிறதுனால அவங்க வந்து சரி கோயில் வந்து நம்ம போயிட்டு வரலாம், அர்த்தநாதீஸ்வரர் கோயில் மலை கோயிலுக்கு வந்து போனதில்லை, போய் சாமி கும்பிட்டுடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஒரு கேங் வந்து அந்த யுவராஜ் உள்ளிட்ட அவங்க கம்யூனல் சார்பாக அவங்க அது சம்மந்தமாக இவனை வந்து யார் என்னன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அவங்களோட சங்கம் ஆல்ரெடி ஒன்று வச்சுருக்கோம், அதை வந்து டெவலப் பண்ணுங்கிற ஒரு இதுக்காக இவனை அப்டக்ட் பண்ணி மர்டர் பண்ணி இது பண்ணிட்டு போட்டுறாங்க. ரயில்வே ட்ராக்கில் இது பண்ணிடுறாங்க. அம்மா வந்து இந்தமாரி தேடிட்டு இருக்காங்க, என்கிட்ட சொல்லலை. ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு காலேஜ் ஒரு சம்மந்தமாக நான் வந்துட்டுருக்கேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏழு மணி இருக்கும் ஃபோட்டோட்ட வந்து அம்மா வந்து அழுந்துட்டு இருந்தாங்க, அப்பாவோட ஃபோட்டோ கிட்ட. ஏம்மா அழுந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் இந்த மாதிரி தம்பி காலையிலேருந்து போனால் சாப்பிடவும் வரல, ஒன்றும் வரல. அப்போ அப்போருந்து தான் நான் அவனை தேடவே ஆரம்பித்தேன். அவன் ஒரு நாள் ஃபுல்லாக அவன் வந்து ஆக்சுவலாக காலையிலே போயிருக்கான். அது திரும்பி வராது வந்து எனக்கும் தெரியல.
ம்.
நாங்கள் அப்படியே கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டோம். அப்போ தேடினதான் அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது ஒரு நைட் ஒரு பத்து மணி சுமாருக்கெல்லாம் நம்ம ஒரு கோவம் தான் இருந்துச்சு, என்னடா நம்மளை இந்த மாதிரி தேட வைக்கிறானே. அப்படியே டைம் போக போக தான் அந்த கோவம் வந்து நமக்கு கவலையாக மாறும். என்னடா இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலை, அதோ அந்த கவலையோடையே நம்ம அந்த ஸ்டேஷனுக்கெலாம் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நில குலைஞ்சி அப்படியே ஸ்டேஷன்லேயே நம்ம ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனநிலைக்கு போயிடுவோம். இந்த மாதிரி அந்த விசாரணை அங்கே செய்ய செய்ய அப்போ அந்த அந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரியான இன்னும் பையன் வரலையே, அவ்வளோ நான் நேற்று போன பையன் இன்னும் வரலையே, இந்தமாரி கடத்திட்டாங்கன்னு இந்த பொண்ணு சொல்லுது. இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு தான் நாங்கள் அந்த ஸ்டேஷன்லாம் போகிறோம். அதை தொடர்ந்து வழக்கு வந்து நடந்துச்சு. விசிகே விடுதலை சிறுத்தைகள் தம்பி இந்தமாரி மர்டர்ஸை கொலை பண்ணிட்டாங்கங்கிறத தெரிஞ்ச உடனேயே நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்புறம் இன்னும் சில இயக்கங்கள் எல்லாமே சேர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதை தொடர்ந்து தான் தம்பி வழக்கை வந்து எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணாங்க. அது வரைக்குமே எஃப்ஐஆர் ஃபை ஃபைல் பண்ணல. அதனால தான் நாங்கள் முக்கியமாக அந்த மோசமான அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைக்கு போனது காரணமே அவ்வளோ அந்த நாங்கள் நாங்கள் நடத்தப்பட்ட விதம் தான். பகுஜன் சமாஜில் பார்த்திபன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் வந்து ஹேபியஸ் கார்பஸ்லாம் போட்டார் ஹைகோர்ட்டில் போயிட்டு. அந்த ஹேபியஸ் கார்பஸ் போட்டது பார்த்திங்கன்னா நம்ம விடுதலை சிறுத்தைகளோட துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லைங்களா, அவரோட இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அவர் ஹேபியஸ் கார்பஸ் போடுறாரு. சங்கர் சுப்பு சார் வந்து அதுக்கு அவர் தான் அந்த அட்வொகேட்டாக வந்து அந்த ஹேபியஸ் கார்பஸை இது பண்ணுறாரு. அதில் வந்து ஆர்டர் இது பண்ணுறாங்க, கவர்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், ஒரு செட் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்டர் இது பண்ணுறாங்க. அது பார்க்கும்போதே சொல்லிட்டாங்க, இவங்க வந்து ப ஃபோட்டோ பார்த்துட்டே அது ஜட்ஜி சொல்கிறாரு, இது வந்து மர்டர் தான், எப்படி நீங்கள் வந்து இது ஒன்றும் இது பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணதுக்கப்புறம் தான் கேஸ் மாறுது, மர்டராக ஆல்டர் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் போடாத எஃப்ஐஆரே வந்து சரியாக இது பண்ணாமல் தான் இருந்திருந்தாங்க, பதிவு பண்ணாமல் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தாங்க. நாங்கள் போராட்டம் பண்ணி தான் விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் பண்ணி விடுதலை சிறுத்தைகளோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்து அண்ணன் வன்னியரசு வந்து அங்கே வந்து ஒரு வாரமாக உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்து ஃபேமிலியாக உட்காந்து பண்ணியிருந்தால் போலீஸ் வந்து அதை இது பண்ணி ஈஸியாக கலைச்சிருப்பாங்க. ஆனால் வந்து உட்காந்தது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அண்ணன் வன்னியரசு வந்து அங்கே போராட்டத்தில் வந்து உள்ளிருப்பு போராட்டமாக உட்காந்துட்டார். இதை நீங்கள் மாற்றுற வரைக்கும் நாங்கள் வந்து அதாவது நாங்கள் சாலை மறியல் பண்ணுறோம், அவங்க வந்து இது பண்ணி மண்டபத்தில் கொண்டு போயிட்டு அடைக்கிறாங்க. மண்டபத்தில் அடைக்கும் போது நாங்கள் இல்லை நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் வழக்கு வந்து கொலை வழக்காக மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு அண்ணன், அப்புறம் தகடூர் தமிழ்ச்செல்வன், அப்புறம் அங்கே இருக்கிற நிர்வாகிகள், லோக்கல் நிர்வாகிகள் அண்ணன் வசந்த், இமயவர்மன், பாவேந்தன், இவங்கெல்லாம் இன்னும் நிறையா நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து எங்கள் கூடயே உட்காந்துட்டு இருந்தாங்க, எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து உட்காந்துட்டாங்க. அதனால் வந்து எங்களை வந்து ஒரு டிஸ்போஸ் பண்ண முடியல. இப்போ சங்கர் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா சங்கர் கௌசல்யா கேஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து மயானத்தில் வந்து அவங்க அடக்கம் செய்ய போகும்போதெல்லாம் அடித்து விரட்டிட்டாங்க.
ம் ம்.
போராட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நைட்டு ஒரு மணிக்கு கரெக்டாக, பகலில் கூட பண்ண மாட்டாங்க, அந்த நைட் டைமில் இது பண்ணிடுவாங்க. அடித்து இது பண்ணிட்டாங்க, அடித்து துரத்தி விட்டாங்க. ஆனால் எங்கள் கேஸில் வந்து அந்தமாரி பண்ண முடியல. ஆக்சுவலாக வந்து போலீஸ் எல்லாம் நிறையா வந்து இது பண்ணி குவிச்சு வச்சுருந்தாங்க, லத்தியெல்லாம் வச்சுட்டு ஒரு அச்சுறுத்துற அச்சுறுத்துற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் இருந்ததுனால இதை வந்து கலைக்க முடியல கலைக்க முடியல. போராட்டம் ரொம்ப பெரிய லெவலில் போயிடுச்சு. அது இல்லாமல் இவர் அண்ணன் சந்தி பிஎஸ்பி பார்த்திபன் அவரும் வந்து ஹேபியஸ் கார்பஸ் போட்டதுனால நமக்கு இன்னும் கொஞ்சம் சாதகமாயிடுச்சு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, இது மர்டர் தான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொலை வழக்காக பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்பி விஷ்ணுபிரியா மேடம் வந்து இந்த அழுத்தத்தினால வந்து அவங்க ஒரு மர்மமான முறையில் இறக்குறாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு போகுது. இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக கேஸ் நடந்துச்சு. கேஸ் நடக்கிற இதில் நாங்கள் பல்வேறு இன்னல்களாக தான் இருந்தது. நாங்களே தலைவரை பார்த்து தலைவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து கவர்மெண்ட் ஸ்பெஷல் பிபி இது பண்ணிட்டு கோர்ட்டு மாற்றி நமக்கு இன்னொரு கோர்ட்டு கொண்டு போயிட்டு இந்தமாரி பல்வேறு இது பண்ணிட்டு தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. மதுரை ஸ்பெஷல் கோர்ட்டில் தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அதில் மொத்தம் பதினேழு அக்யூஸ்டு, பதினேழு அக்யூஸ்டில் வந்து அஞ்சு பேர்த்த வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அதில் பதினோரு பேர்த்துக்கு வந்து தண்டனை கொடுத்துருந்தாங்க. அந்த பதினோரு பேர்த்தில் ஒரு அம்மா வந்து இறந்துட்டாங்க. பத்து பேர்த்துக்கு வந்து எல்லாத்துக்குமே ஆயுள் தண்டனை தான் கொடுத்துருந்தாங்க. மினிமம் ஒரு ஆயுள் தண்டனை. ப்ரைம் அக்யூஸ்டு அவங்களுக்கு வந்து கீழே மூணு பேருக்கு ஒரு மூணு ஆயுள் தண்டனை, ரெண்டு ஆயுள் தண்டனை அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அது பார்த்திங்கன்னா அதுக்கு அப்பீல் போச்சு சென்னை ஹைகோர்ட்டில். ஆக்சுவலாக அது மதுரை ஹைகோர்ட்டு தான், அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் தான் வரும். அது போனதுலேருந்து அப்போ வந்து பெஞ்ச் வந்து அந்த ஜ மதுரை பெஞ்சில் பார்த்திங்கன்னா அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போகும்போது Anand Venkatesh sir, honourable judge Anand Venkatesh சாரும் ரமேஷ் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு ஜட்ஜாக இது பண்ணுறாங்க. அம்மா தான் வந்து கம்ப்ளைண்ட்டு சித்ரா. அவங்க சார்பாக வந்து லஜபதி ராயின்னு சொல்லிட்டு சீனியர் கவுன்சில், அவர் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு தான். அவர் எந்த ஒரு ஃபீஸும் வாங்கலை. அவர் தான் வந்து நம்ம ச சார்பாக ஆஜராகிறாரு. போயிட்டு மதுரை கோர்ட்டில் அவர் ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் இந்த சுவாதிங்கிற பொண்ணு தம்பி வந்து மலைக்கோயிலுக்கு போனப்போ கூட வந்திருந்த அவனோட கிளாஸ்மேட்டு திரும்பவும் கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே ஷோ மோட்டோவாகவே அவங்களே ஜட்ஜஸ் எல்லாம் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. கூப்பிட்டு விசாரித்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு திரும்பவும் வந்து ட்ரையல் கோர்ட்டில் வந்து என்ன மாதிரியான ஒரு பிறல் சாட்சியாக இருந்ததோ அதேமாரி தான் அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க ஜட்ஜஸ் வந்து அவங்களோட கண்டக்டை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க, இவங்க சொல்கிறது பொய்யா உண்மையா அப்படிங்கிறது. அந்தமாரி அப்பட்டமாக ரொம்ப வந்து தெரியாது, என்னையே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி கோகுலை தெரியும், ஆனால் என்ன அந்த வீடியோவில் வர்றது நான் இல்லை, அந்த சிசிடிவியில் வர்றது நான் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பொண்ணு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பொண்ணு சொல்லலைன்னா கூட அந்த சிசிடிவி ஆதாரம் இன்னும் சில முக்கியமான இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து திரும்ப அதே தண்டனையை அவங்க கீழ்கோர்ட்டில் என்ன தண்டனை கொடுத்தாங்களோ அதோ அதே தண்டனையை வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. அவனுக்கு வந்து அந்த ஆப்ஸ்காண்டிங் யுவராஜ் வந்து ஒரு மூணு நாலு மாதம் தலைமறைவாக இருந்தான் இல்லைங்களா, அப்போ வந்து அவனுக்கு உதவுனதா ஒரு ரெண்டு மூணு பேர்த்த கேஸில் சேர்த்திருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு மட்டும் அஞ்சு அஞ்சு வருஷமாக தண்டனை வந்து குறைச்சிருந்தாங்க. இப்போ வந்து கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. கேஸ் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து மொத்தம் பதினேழு பேர் அக்யூஸ்டில் யுவராஜுக்கு வந்து தலைமறைவாக இருக்கும்போது உதவுனதா அமுதரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்யூஸ்டுக்கு மட்டும் இப்போ வழக்கு தனியாக நடந்துகிட்ருக்கு. அந்த வழக்கு வந்து நாமக்கல் ஸ்பெஷல் கோர்ட்டில் இப்போது வந்து ட்ரையலுக்கு வந்திருக்கு. இதில் வந்து நாங்கள் இப்போ வந்து அந்த வழக்கு சம்மந்தமாக என்ன கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோன்னா, ஆல்ரெடி வந்து மெயின் அக்யூஸ்டுக்காக மெயின் அக்யூஸ்டுக்கு எல்லாமே தண்டனை கொடுத்து முடித்தாச்சு. அவனுக்காக இந்த கோகுல்ராஜ் கொலை செஞ்சது, கடத்தப்பட்டது, இது சம்மந்தமாக விசாரித்து தண்டனை கொடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஏ செவன்டீன், அதாவது இப்போ கடைசி அக்யூஸ்டாக இருக்கிற அந்த ஆப்ஸ்காண்டிங்கான அக்யூஸ்டுக்கு அவனோட பகுதியை மட்டும் விசாரித்து தண்டனை வழங்கணும். அதாவது மெயின் வழக்கு வந்து எந்த வகையிலையும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவனுக்கு வந்து இப்போ ஒரு கேஸில் வந்து முகாந்திரம் பிரைமா பேசி இருந்தால் தான் ஒரு வழக்கை வந்து விசாரிக்க முடியும். இப்போ அமுதரசுக்கு வந்து கோகுல்ராஜ் கொலை, கடத்தல் இது சம்மந்தமாக விசாரிக்கணும்னா அவனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரைமா ஃபேசி இருக்கணும். ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கணும்.
ம்.
சார்ஜ் ஷீட்டில் வந்து இவன் எல்லாம் இது பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட இந்தமாரி கொலையிலலாம் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லிட்டு இருக்கணும். இல்லை அவன் த்ரீ ஒன் த்ரீ சிஆர்பிசி அந்த கன்ஃபெஷன் இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கணும். ஆக்சுவலாக அவனுக்கு வந்து எந்த மாதிரியான சார்ஜ் ஷீட்டில் கொடுத்து சார்ஜ் ஷீட்டில் வந்து சிபிசிஐடி சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அந்த யுவராஜ் வந்து ஆப்ஸ்காண்டிங்காக இருந்தப்போ அவனுக்கு பண உதவி, அவன் மீடியாவை தொடர்பு கொள்றதுக்காக உதவி செஞ்சது, இந்த மாதிரியான சார்ஜஸ்லாம் அவன் மேலே இருக்குது. இவன் கூட சம்மந்தப்பட்ட பிரபு கிரிதர் ஒருத்த வந்து சுரேஷன் ஒருத்த அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பிரபு கிரிதரும் வந்து இதே சார்ஜ் இது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அது எப்படி கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து ஒரு அக்யூஸ்டு அவன் வந்து தண்டனைக்கு இந்தமாரி கொலை குற்றவாளின்னு சொல்லிட்டு பிடிவாரண்ட் பிறக்க பிறப்பிக்கப்பட்ட குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சு அவனுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்ததுனால இவங்களுக்கும் அதே சார்ஜஸ்லாம் வரும் அப்படின்னு வந்து நம்ம ஸ்பெஷல் பிபி பாப்பா மோகன் சார் வந்து ஆர்கியூ பண்ணி அவங்களுக்கும் வந்து அதேமாரி அந்த கான்ஸ்பிரசி வந்து ப்ரூவ் பண்ணி, அதாவது குற்ற சதி செயலில் வந்து இவங்களும் வந்து ஈடுபட்டதாக தான் நம்ம கருதணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அதே தண்டனை வாங்கி கொடுத்துருந்தாரு.
ம்.
ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போ வந்து இவனுக்கு வந்து இப்போ கேஸ் வந்து ட்ரையலில் வந்தப்போ கோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சா சாட்சிகளெல்லாம் குறைச்சி இது பண்ணுற மாதிரி victims side, victim complainant victims, அப்புறம் டாக்டர்ஸு இவங்க, அப்புறம் மீதி எல்லாமே அதிகாரிகள், அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி இப்போ வந்து லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, திரும்பவும் வந்து விக்டிம்ஸு டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டா இது வந்து கன்ஃபியூஷனாக தான். அவன் ஏற்கனவே எப்படியாச்சும் வந்து சூழ்ச்சி பண்ணி சதி செஞ்சு இதை கிளைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வந்து அதிகாரம் சாதிங்கும் போதே ரொம்ப அதிகாரப்பட்சங்களாக தான் இருக்காங்க.
ம்.
அதனால் பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கோட முக்கியமான கோரிக்கை என்னென்னா, அவனுக்கு வந்து அவனோட பகுதியை மட்டும் விசாரிக்கணும்.
ம்.
திரும்பவும் வந்து மெயின் அஃபென்ஸை வந்து எந்த வகையிலையும் டச் பண்ணாமல் அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதான் நாங்கள். ஏன்னா அதுக்கான காரணத்தை தான் சொன்னேன், அதுக்கான ப்ரைமா பேசி வேணும்.
ம்.
இப்போ வந்து அவன் வந்து ஹைகோர்ட்டில் வந்து பெயில் அப்ளை பெயில் மூவ் பண்ணி வெளியில் தான் இருக்கான்.
ம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த மாதிரி அஃபென்ஸ் வந்து இதுதான் ச அவனுக்கு அடைக்கலம் தான் கொடுத்துருக்கேன், அந்த அஃபென்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெயிலே மூவ் பண்ணிட்டான். அப்படி இருக்கும்போது நாம் வந்து நாம் ஏன் எல்லாமே இது பண்ணணும், அவன் மேலே இப்போ அஃபென்ஸ் வந்து ஃபுல்லாக இது பண்ணியிருந்தால் நம்ம அதை வச்சு பேசலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி எல்லாமே விசாரித்தா தான் இவங்களுக்கு தண்டனை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆக்சுவலாக பாப்பா மோகன் சார் வந்து அந்த லோயர் கோர்ட்டில் இது பண்ணினது, இந்த மாதிரி இவனை வந்து ப தொடர்பில் இருந்தான், இவன் வந்து அக்யூஸ்டுன்னு தெரிஞ்சுமே இவன் தொடர்பில் இருந்தான் அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணாவே அவனுக்கு உண்டான தண்டனையை வந்து இவனுக்கு கொடுக்க முடியும்னு தான் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு. ஸோ வந்து இப்போ இவனுக்கு வந்து அவனோட போர்ஷன்ஸ் மட்டும் விசாரிக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வரப்போகிறதில்ல, அவனுக்கு தண்டனை எந்த வகையிலையும் குறைய போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி தீர்ப்புரையில் அப்படி தான் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவனுக்கு சப்போர்ட் பண்ணதுனால அந்த ஒன் டுவெண்ட்டி பி கான்ஸ்பிரசியும் வந்து இவங்களுக்கும் வருது, இந்த அடைக்கலம் கொடுத்தவங்களுக்கும் வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் லோயர் கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அதேமாரியே இவனுக்கும் வந்து ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா இவன் ஆல்ரெடி வந்து டிவிலலாம் பேசியிருக்கான்.
ம்.
இந்த தந்தி டிவியில் வந்து ஆயுத எழுத்துன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராமில் வந்து அவன் சரண்டர் ஆகும்போது, சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் தான் வந்து சரண்டர் பண்ணுற வைக்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன், நாங்கள் எப்படி வந்து அவனை தொடர்பு கொள்வது, புறா வச்சா தொடர்பு கொள்ள முடியும், ஃபோன் பண்ணி தானே பேச முடியும் அப்படிங்கிற ஒரு சில இதெல்லாம் நிறையா பேசியிருக்கான். அப்போ இதை வச்சு இதை இதையும் வந்து சாட்சியாக சேர்த்தி விசாரிக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் இன்னமும் அடுத்த இன்னொரு கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த மாதிரியான வீடியோஸையும் வந்து சேர்த்தி விசாரித்து இவன் வந்து அடைக்கலம் கொடுத்ததில் வந்து இவன் தெரிஞ்சு அடைக்கலம் கொடுத்துருக்காங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டா நாம் வந்து அவனுக்கு தண்டனை ஈஸியாக வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதான் எங் எங்களோட பாயிண்ட்டு.
ம். ஆ சார், இந்த ஏ செவன்டீன் அவங்க வந்து எவ்வளவு நாளாக தலைமறைவாக இருந்திருக்காங்க? எப்போ வந்து அவங்க வெளியே வர ஆரம்பிச்சாங்க?
அந்த ஏ செவன்டீன் அமுதரசுன்னு சொல்லிட்டு ஒரு அக்யூஸ்டு, அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே தலைமறைவாக வந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து அதை பற்றின எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. தலைமறைவாக இருக்கிறதுனால வழக்கை பிரித்து திரும்ப வந்து மெயின் கேஸ்லேருந்து தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி வழக்கு நடத்துனாங்க.
ம்.
இருந்தாலும் அந்த வழக்கு வந்து ஸ்ப்ளிட் பண்ணதை வந்து எஸ்சிஎஸ்டி கேஸுங்கிறதுனால விக்டீம்ஸுக்கும் வந்து அதை தெரியப்படுத்தியிருக்கணும், முறையாக அதை தெரியப்படுத்தியிருக்கணும்.
ம்.
ஆனால் அது செய்யலை. ஆக்சுவலாக அது எங்களுக்கு அந்த அளவுக்கு அப்போது தெரியல. நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே தலைமறைவாக இருந்தா. அப்படி தலைமறைவாக இருந்ததுனால பெயில் தராமல் தான் இருந்தாங்க. ஹைகோர்ட் மூவ் பண்ணி இப்போ பெயிலில் இது பண்ணியிருக்காங்க.
ஓகே, இதெல்லாம் இப்போ நடந்தது இல்லையா? இப்போ ட்ரையலுக்கு வருது.
இப்போ நடந்துகிட்ருக்கு ட்ரையல் வந்து இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ வந்து ட்ரையல் நடந்துகிட்ருக்கு. சாட்சி லிஸ்ட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அதேமாரி விட்னஸ்லாம் சம்மன் கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ கோர்ட்டு விரும்புகிறபடி இந்த கேஸ் அவங்க முதல்ல இருந்து விசாரிக்க நினச்சாங்கன்னா இதில் இருக்க சாட்சியங்கள் ஏதாவது மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இவங்க ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறாங்க.
ம் இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் வந்து திரும்பவும் வந்து ஏன் விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ ஆல்ரெடி நாங்கள் வின் தண்டனை வந்து கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ம்.
அப்படிங்கும்போது திரும்பவும் வந்து விசாரித்தா அது வந்து விக்டிம் சைடு தானே பாதகமாக இருக்கும்.
ம்.
எஃப்ஐஆர்லேருந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். கோர்ட் சேஞ்ச் பண்ணலேருந்து ஒவ்வொரு விஷயமா அவங்க வழக்கை எப்படி வந்து திசை திருப்பணும் அப்படிங்கிறதுல தான் எல்லா வகையிலையும் முயற்சி செஞ்சுருக்காங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விசாரணை செய்கிறது அது எங்களுக்கு திசை திருப்பறதாக தான் அப்படிங்கிற சந்தேகத்தை ஆட்டோமேட்டிக்காக எங்ககிட்ட தானாகவே அது வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து ஆப்ஸ்காண்டிங் எதுக்காகிறான், பதினேழு பேர் கூட இவனுமே இது பண்ணியிருக்கலாம். அவன் தலைமறைவாகிறதுக்கு காரணமே இந்த வழக்கை வந்து சீர்குலைக்கணும்.
ம்.
நிறையா வழக்கில் இந்த மாரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொலை வழக்கெல்லாம் நிறையா பேர் ஈடுபட்டுருவீங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா பாதி பேர் ஒரு ரெண்டு மூணு பேர் சரண்டர் ஆக மாட்டாங்க வேணும்னே. அந்த வழக்கை அப்போ தான் சரியாக நடத்த விடாமல் இது பண்ண முடியும் அப்படிங்கிற அதே காரணத்துக்காக தான் இவனும் பண்ணியிருக்கான்.
ம்.
மற்றபடி இவன் வந்து நடத்தி இது பண்ண முடியாது, இத்தனை பேர் நடத்தும் போது இவன் மட்டும் ஆப்ஸ்காண்டிங் ஆகணும் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதை சீர்குலைக்கிறதுக்காக தான் இந்தமாரி வந்து மூணு வருஷம் ஆப்ஸ்காண்ட் ஆனது. அப்படிங்கும்போது அவனோட பர்சன்ஸ் மட்டும் விசாரித்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து கோர்ட்டோட டிஸ்கிரிப்ஷன் தான்.
ம்.
கோர்ட்டோட டிஸ்கிரிப்ஷன் அவங்க அந்த பவரில் தான் வந்து இதை விசாரிப்பாங்க. இதை வந்து நாம் தான் எடுத்து சொல்லணும். ஒன்று விக்டிம்ஸ் வந்து பெட்டிஷன் பண்ணலாம், இல்லைனா பிபி பிபி சார் வந்து பெட்டிஷன் பண்ணி இது சம்மந்தமாக இது பண்ணலாம். ஏன்னா இப்போ கூட நிறையா சட்டங்கள்லாம் இந்த பிஎன்எஸ்ல கூட போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். இந்த மாதிரியான அக்யூஸ்டு வந்து தலைமறைவாக இருந்து கேஸை இது பண்ணுறதுக்காகவே புதுசாக சட்டங்கள் கொண்டு வந்து அவன் இல்லாமையே கூட விசாரிக்கலாம். அவங்க சொல்லும்போது இதில் ஒரு சில நல்ல பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, இல்லை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான பார்ட்டிஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாமே அதை வந்து அகேன்ஸ்டாக இது பண்ணி தான் போராட்டம்லாம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் அதில் ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி வந்து தலைமறைவாக இருக்கிறவனுக்காக அவன் இல்லாமல் கூட வழக்கு விசாரிக்கலாங்கிற ஒரு சில நல்ல சட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ வந்து அதுக்காக தான் இந்தமாரி நாங்கள் வந்து புதுசாக சட்டத்தை இது பண்ணியிருக்கோம், மூணு சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்தமாரி வந்து அவங்களே வந்து வந்து கோர்ட்டு அரசாங்கமே இந்தமாரி சட்டம் போட போகும்போது, ஏன்னா அவங்களுக்கு தெரியுது எப்படி எப்படிலாம் வழக்கு வந்து பாதிப்படைய வைக்கிறாங்க அப்படிங்கிறது வரலாறு எடுத்து பார்த்தாவே தெரியும். திரும்ப திரும்ப விசாரிக்கிறதுனால அது யாருக்கு பாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இந்தமாரி சட்டங்கள் கொண்டுட்டு வராங்க. அதுக்காக இந்த சட்டப்படி நான் பண்ணணும், ஏன்னா அப்போ நடந்த கேஸ் இந்த வழ இந்த சட்டத்தை படி பண்ணணுங்கிறதாக சொல்லலை, அதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரிலாம் கொண்டுட்டு வரது அதுக்காக தானே.
ம்.
அப்படிங்கும்போது நம்ம ஏன் கேட்கக்கூடாது? கேட்டு தரல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். தராங்களா இல்லையாங்கிறது இது நியாயமான கோரிக்கை தானே. இது எந்த வகையிலையும் வந்து நம்ம வேணும்னே அவன் வந்து இப்போ கேட்க முடியாது. நீங்கள் ஏன் வந்து இல்லை நீங்கள் வந்து கொலையும் நீங்கள் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அவன் கேட்க முடியாது. ஏன்னா அவனே வந்து எங்களுக்கு இதில் மட்டும்தானே சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி பெயிலே இது மூவ் பண்ணி வாங்கியிருக்கும்போது அவன் வந்து அவன் வந்து கொலையில் நீங்கள் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத இதை எப்படிங்க நீங்கள் இது பண்ண முடியும்?
ம்.
இன்னொரு அக்யூஸ்ட் இதை வந்து உங் நீங்களை வச்சு எப்படி வந்து விசாரிக்க முடியும்? இப்போ வந்து பதினேழு பேர்த்தில் விசாரிக்கும் போது ஒருத்தன் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பி வந்து விசாரணை பண்ணுங்கிறாங்க.
ம்.
அப்போ வந்து இவனை அவங்க இல்லாதப்போ எப்படி விசாரணை பண்ணால் அது மட்டும் எப்படி நியாயமாக இருக்கும்?
ம்.
அது இவனுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பகுதியெல்லாம் வந்து விசாரிக்கும் போது அது கண்டிப்பாக அது ஒரு இன்ஜஸ்டிஸ் தானே. அதனால் இது வந்து மக்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்தமாரி திரும்பவும் ட்ரையல் வந்துருக்கிறது தெரியல.
ம்.
அதனால் அது மக்களும் தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு விழிப்புணர்வாக இருக்கணும் மக்கள். ஏன்னா மக்கள் நினச்சா எதுனாலுமே செய்யலாம். அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, மக்கள்லாம் எவ்வளோ சாதி ரீதியான துன்பங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சில நிறையா வழக்கில் வந்து தண்டனையே இல்லாமல் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கானுங்க. இந்தமாரி ஒரு சில வழக்குலையாச்சும் தண்டனை கிடச்சி அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம், மக்களோட மனநிலை தான் மாறணும். இதில் அந்த சாதிய மனநிலையோடு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் மாறணும். எவ்வளோ தண்டனை கொடுத்தாலும் அவங்க தான் மாறணும். ஆனால் வந்து நிறையா வழக்கில் தப்பிச்சு இருக்காங்க. வழக்கு வந்து பதியாமையே நிறையா பேர்லாம் இதாகிருக்காங்க. ஆனால் இந்தமாரி ஒரு ஒரு சில வழக்குலையாச்சும் தண்டனை கிடச்சிச்சின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும், சாதி ரீதியாக துன்புறுத்தல் செய்யணும், எதுவுமே கேட்காம சும்மா போயிட்டு பேசிகிட்டு இருந்தவங்கிறதுக்காக கொலை பண்ணணும், இல்லை நம்ம சங்கத்தை டெவலப் பண்ணணும், ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு கட்சி தொடங்கி பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லலாம் கொலை பண்ணுறானுங்க இல்லைங்களா. அந்தமாரி நிலைமையெல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த மாதிரியான கொஞ்சம் வந்து கேஸில் வந்து ஸ்ட்ராங்காக என்னென்ன இதில் நம்ம சைட்லேருந்து ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதை மக்கள்கிட்டையும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஆ, சரி, இப்போ இந்த வழக்கு திரும்ப விசாரிச்சா மறுபடியும் எல்லாத்தையுமே முதல்ல இருந்து தொடங்குறபடியா இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வேற ஏதாவது அச்சுறுத்தல் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா?
கண்டிப்பாக எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது. அதாவது நேரடி அச்சுறுத்தல்கள் ஒரு சில அச்சுறுத்தல்கள் நேரடியாகவுமே இருந்துச்சு. மறைமுக அச்சுறுத்தலுங்கிறது, அதாவது ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இல்லை எக்ஸாம்பிள் இல்லை, இப்போ வழக்கறிஞர் இப்போ பாப்பா மோகன் சார் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவரை போயிட்டு கேட்டிங்கன்னா இந்த வழக்கு எவ்வளோ முக்கியம், உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு முக்கியமான வழக்கெல்லாம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தம்பி வழக்கு சொல்லுவார்.
ம்.
இதே வந்து இந்த வழக்கில் வந்து ஐஓவாக இருந்த எஸ்பி ஸ்டாலின் சார் அவரை போய் கேட்டிங்கன்னா எனக்கு வந்து கோல்டு மெடல் இப்போ கூட ஒரு பேட்டிலாம் கொடுத்துருந்தாரு. இது வந்து முதலமைச்சர் கையாலேயே நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் கையாலேயே கோல்டு மெடல் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு முக்கியமான வழக்கு. ஒரு வந்து தாழ்த்தப்பட்ட பொறியியல் பட்டதாரி ஒரு இளைஞர் வந்து கொலை செஞ்சப்பட்டது, அவங்களுக்கான நீதியை வாங்கி தந்ததுக்கு ஒரு முக்கியமான வழக்கு, அவரோட வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான வழக்கு. இப்போ தலைவர் கேட்டாலுமே, தலைவர் எழுச்சி தமிழரை கேட்டாலுமே இது வந்து ஒரு முக்கியமான வழக்கு, ஒரு சென்சிட்டிவான வழக்கு, மற்ற எடுத்துக்காட்டான ஒரு வழக்கு. அப்படிங்கும்போது எங்களுக்கு எவ்வளோ நெருக்கடிகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்கள். மறைமுகமாக, நேரடியாக இல்லைனாலுமே அங்கே நேரடியானா இப்போ தம்பியை வெட்டின மாதிரி தான் வெட்டுவாங்கங்கிறது கிடையாது.
ம்.
உயிரோடையே நீங்கள் வந்து ஒரு பிணம், நடைப்பிணம் அப்படிங்கிற அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே பண்ணிடுவாங்க. அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, யார் யாரை எங்கே மூவ் பண்ணுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நமக்குள்ளாரே எப்படி இப்போ குடும்பத்திலேயே எப்படி பிரச்சனை பண்ணி வைக்கணும், அந்த மாதிரியான நிறையா பிரச்சனைகள்லாம் நமக்கு இன்டைரக்டாக கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு நாம் இப்போ நான் என்ன மைண்ட் செட்டில் இருக்கேன்னா, பரவாயில்ல தம்பி வாச்சும் ஒரே நாளில் கொன்னுட்டாங்களே, வெட்டி போட்டாங்களே, அதே பரவாயில்ல அப்படிங்கிற மைண்ட் செட்டு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. நம்மளை டெய்லியும் டெய்லியும் நம்மளை இது பண்ணுறாங்க. அப்படியே ஒரு விட்ட கே பைத்தியக்காரன் ஆக்கிடுவானுங்க போல இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி தராங்க. இப்போ நமக்கு டைரெக்டாக வந்து இது பண்ணாங்கன்னா நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இரு நம்ம கட்சியில் சொல்லலாம், அதுக்கான ப்ரொடெக்ஷன் இந்த மாரிலாம் வாங்கலாம். ஆனால் அவங்க உளவியல் ரீதியாக ரொம்ப நமக்கு வந்து மன அழுத்தங்களை கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து கட்சியில் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து நமக்காக பண்ணார், பாடுபட்டார், அவர் இருந்ததுனால தான் நமக்கு ஒரு நீதி கிடச்சிச்சு அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நானும் வந்து கட்சியில் சேர்ந்து ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செஞ்சிட்ருக்கேன். ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கன்னா நான் போகிறது, மாநாடுனா போகிறது, இந்தமாரி நம்மளை மாரி ஒரு பாதிக்கப்பட்டவங்க நின்னாங்கன்னா அவங்களுக்காக போய் நிற்கிறது அப்படின்னு சொல்லி நின்று அது சந்தோஷம்தான். ஆனால் நாம் வந்து நான் ஒரு எம்இ கிராஜுவேட்டு லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்த வாழ்க்கை நம்ம இப்படி மாறிடுச்சே, அப்படியே தலைகீழாக நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இப்போ யாருமே ஒரு நார்மலான மனுஷன் வந்து ஒரு போலீஸோ இல்லை வக்கீல் பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டி இந்த மாதிரி சம்பந்தங்கள்லாம் அதிகமாக வச்சுக்க மாட்டாங்க நார்மலாக இருக்கிறவங்க. ஒரு மீடியா இந்த மாதிரிலாம் அவங்க வந்து. ஆனால் நமக்கு வந்து நமக்கு லைஃபே அந்த மாதிரி தானே போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது நமக்கு டெய்லியும் டெய்லியும் கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் நம்மளை எதுவுமே செய்ய விட மாட்டாங்க. வேலைக்கும் போ வேலைக்கு போனாலும் பிரச்சனை கொடுப்பாங்க. இல்லை நம்ம வந்து ஒரு மேரேஜ் லைஃப் இந்த மாதிரி அதுலேயும் வந்து பிரச்சனை கொடுப்பாங்க. நம்ம சொந்த பந்தத்துக்கிட்டேயே மனஸ்தாபம் வர மாதிரி தூண்டி விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு தெரியாது, அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களோ தெரியாமல் செய்கிறாங்களோ, அவங்களுக்கு இன்டைரக்டாக. ஏன்னா அவங்க எல்லாமே ஒர்க் பண்ணுறது எல்லாமே மேல் அடுக்கில் இருக்கிறவங்கிட்ட தான் நம்ம ஒர்க் பண்ணி ஆகணும். ஒரு நம்ம ஸ்டாஃப் வந்து கூட ஒர்க் செய்கிறவங்க கூட ஒரு காலேஜ் ஒரு காலேஜாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க தான் இது பண்ண போகிறாங்க. ஏதோ ஒரு காலேஜ் இன்ஸ்டிடியூஷனு இல்லை ஏதோ ஒரு கம்பெனி எதுவாக இருந்தாலும் நம்ம அவங்கக்கிட்ட தான் ஒர்க் பண்ணி ஆகணும். அப்படிங்கும்போது அவங்களால நமக்கு எல்லாமே நல்லா, எல்லாருமே நமக்கு கெட்டவங்கன்னுலாம் சொல்ல வரல, ஒரு சிலர் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களால வந்து நமக்கு இதாக தான் இருக்குது, நமக்கு வந்து நெருக்கடிகள் தான் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், தம்பியே பரவாயில்லையே ஒரு நாளை கொண்டுட்டாங்களே, நம்மளை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்களே. அந்த சர்டிஃபிகேட்ஸ் நம்ம படித்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்ம வாழ்க்கை இந்தமாரி மாறிடுச்சே, சரியாக நம்ம மற்றவங்க மாதிரி நம்மளால் லைஃப் லீட் பண்ண முடியலையே அப்படிங்கிற இது மனம் அந்தளவுக்கு அந்தளவுக்கு உண்மையாலுமே மனசு கஷ்டமாக இருக்குங்க. தூக்கம் வராது, நைட்டில் தூக்கம் வராது, எந்த இதுவுமே நம்மளால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி செய்ய முடியாத அளவுக்கு இன்டைரக்டாக மன உளைச்சல் நிறையா கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ஒர்க்கு செய்கிறீங்கன்னா அதை வந்து நிறைவேறக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு வந்து இது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதுக்கு எதிராக செய்வாங்க. நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நீ எப்படி செஞ்சிருவேன்னு பார்க்கலாம், நீ சந்தோஷமாக இருந்தீன்னா உன்னை சந்தோஷமாக இருக்க விட மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் அங்கே இருக்கிறவன் அவன் அவங்க சாதியாக தான் இருக்கணுன்ட்டுங்கிறதில்ல, எவனோ ஒருத்தன் சாதி வெறி பிடிச்சவனாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாரி செய்வாங்க. அதனால தான் சொல்கிறேன், டெய்லியும் அந்த மன கஷ்டம் அனுபவிச்சதுனால தான் இதுக்கு வந்து இறந்து போகிறதே பரவாயில்லையே அப்படிங்கிற சூழ்நிலை வருது. இருந்தாலும் வந்து நாம் வந்து ஒரு முன்னுதாரணமாக இந்த மாதிரி தலைவர் நமக்காக இருக்கார், இந்த மாதிரி பாதிக்கப்படுற மக்களுக்காக நாமளும் சேர்ந்து போராடுறோம். தலைவர், அதாவது இவ்வளோ பெரிய தலைவர், மற்ற தலைவர்கள் இப்போ அம்பேத்கர், பெரியார் இந்த மாதிரிலாம் தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள் இருக்காங்க. அவங்கள பார்க்க அவங்கள பார்த்து படித்தவங்களுக்கு கூட இந்த மனசு தைரியம் வராது. ஆனால் தலைவரோட அந்த பேச்சை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு துணிச்சல் வந்துடும். அதனால் அவர் கொடுக்குற அந்த துணிச்சல், அவரோட அன அரவணைப்பு இருக்கிறதுனால தான் நாங்கள் இன்ன வரைக்கும் உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்க முடியுது. இதுதான் உண்மை. தலைவர் இல்லைன்னா நாங்கள் வந்து தலைவர் இருக்கிற வரைக்கும் தான் எங்களால் வாழ முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் இன்னமும் எங்களுக்கு இருக்குது.
விசிகா தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு பத்து வருஷமாக சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா? எல்லா வகையிலுமே.
விடுதலை சிறுத்தைகள் வந்து அதாவது முக்கியமாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். மற்ற இயக்கங்களுமே இதுக்காக இது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்லாம் இது பண்ணிட்டாங்க இல்லைங்களா, மர்டர் பண்ணிட்டாங்களே, அவரும் நிறையா பண்ணியிருக்காரு.
ம். ம் ம்.
அது இல்லாமல் நம்ம அண்ணன் பார்த்திபன் இப்போ வந்து பொதுச் செயலாளராக இருக்கார், வழக்கறிஞர் பார்த்திபன் சொல்லிட்டு, அவரும் வந்து தொடர்ந்து வழக்கு நடத்துறதுக்காக எங்களுக்கு முடிஞ்ச உதவிகள் எல்லாமே செஞ்சுருக்காரு.